நண்பர்களே, இந்த கதை உங்கள் கண்முன் திறக்கப் போவது சாதாரண மர்மம் அல்ல. ஒரு உயிரின் உண்மை, ஒரு குடும்பத்தின் ரகசியம் மற்றும் காதலாகத் தோன்றிய ஒன்று வாழ்க்கையே தலைகீழாக மாற்றும் ஓர் அதிர்ச்சி. ஆனால் அதற்கும் மேல் கண்முன் இருந்தும் யாரும் கவனிக்காத ஒரு தடயம். இந்த கதையின் துவக்கத்திலேயே புயலை கிளப்பப் போகிறது. இந்த பகுதி பார்ப்பதற்கு முன் செல்லங்களா, Subscribe, லைக், நோட்டிபிகேஷன் பெல் மூலமாக ஆதரவு தெரியப்படுத்துங்கள். இன்னும் நல்ல படைப்பு கொடுக்க அது எனக்கு ஊக்குவிக்கும். உங்களுக்கு பிடித்த காட்சி அல்லது கதாபாத்திரத்தை கமெண்டில் பதிவு செய்யுங்கள். முன்கதையின் தொடர்ச்சியை பார்ப்போம். ஜான்சியின் உடலில் ஏற்பட்டிருந்த மாற்றத்தை மார்க்கஸின் இளைய மகன் கண்டுபிடித்து அந்த உண்மையை நேராக தந்தையிடம் விளக்கத் தொடங்கினான். அப்பா, அவளுடைய திசுக்கள் சாதாரண மனிதர்களுடையது போல இல்லை. எலும்பு, தசை, உறுப்புகள் எல்லா இடத்திலும் மாற்றம் தெளிவாகத் தெரிகிறது. உடலின் உள்ளே மட்டுமல்ல, வெளிப்புறத்திலும் அவளுடைய தோல், கண்விழி, முடி எல்லாம் மாறத் தொடங்கும். சற்று தயங்கிய பின் சுருக்கமாகச் சொன்னால், அவள் ஒரு முழு மனித பிறவி அல்ல. அந்த வார்த்தை மார்க்கஸின் மனதை உலுக்கியது. அதை கேட்ட ஜான்சி அங்கேயே உட்கார்ந்து அழத் துவங்குகிறாள். அவள் பெயர், அம்மா, அப்பா, கடந்த வாழ்க்கை எதுவுமே தெரியாத ஒரு பெண். ஆனால் இந்த உண்மை அவளை கிழித்தெறிந்தது. மார்க்கஸ் மகனுடன் சேர்ந்து அவளை சமாதானப்படுத்துகிறார். ஜான்சி, மனிதர்களிலேயே அரிதான ஒரு பிறவி நீ. உன்னிடம் இருக்கும் ஆற்றல் யாரிடமும் கிடையாது. மேலும் இந்த வீட்டின் இளவரசி நீதானே? அந்த வார்த்தைகள் அவளின் மனதை மெதுவாக வலிமைப்படுத்தியது. அன்றிரவு குடும்பம் முழுவதும் கூடும் பொழுது மார்க்கஸ் மற்றும் இளைய மகன் இதுவரை நடந்ததை விளக்குகிறார்கள். மார்க்கஸின் மனைவியும் மூத்த மகனும் அச்சத்துடன் கேட்கிறார்கள், இந்த மாற்றத்தினால் அவளுக்கு ஆபத்து வருமா? மார்க்கஸ் சற்றே யோசித்து பின்பு கூறுகிறார், நாம் கவனமாக பார்த்து கொள்ளும் வரை அவளுக்கு எந்த ஆபத்தும் இல்லை. அவர்களின் அன்பும் கவனமும் ஜான்சியைச் சுற்றி ஒரு பாதுகாப்பு சுவரைப் போல உருவாகுகிறது. பிறகு மார்க்கஸ் தொலைபேசியின் மூலம் தொடர்பு கொள்கிறார். முன்பு இவர் அலுவலகத்தில் வேலை செய்த நம்பத்தகுந்த நண்பரிடம். மார்க்கஸ் கேட்கிறார், முன்பு இறந்த அந்த வாலிபனுடைய குடும்பம் மற்றும் நண்பர்களுடைய தொலைபேசி எண் கிடைக்குமா? அவருக்கு நண்பர்களின் எண் கிடைக்கவில்லை. ஆனால் வாலிபனின் பெற்றோரின் தொலைபேசி எண்ணை கொடுக்கிறார். மார்க்கஸ் அந்த பெற்றோர்களுடன் பேசுகிறார். அவர்களின் வீட்டிற்கு வரவேண்டும் என்ற கோரிக்கையும் வைக்கிறார். அவர்களும் ஒப்புக்கொள்கிறார்கள். ஆனால் ஒரு பிரச்சனை, மார்க்கஸின் உடல்நிலை.
ஆகையால் அவர் ஜிம்மியிடம் உதவி கேட்கிறார். ஜிம்மியும் மனமாற ஒப்புக்கொள்கிறான். அடுத்த நாள் ஜிம்மி மார்க்கஸின் வீட்டிற்குச் சென்று சொல்கிறான், உங்களுக்கு உடல்நிலை சரியில்லை, உங்கள் குடும்பம் கவலையில் இருக்கிறது, நாம் இப்போ அங்கே போவது சரியா? மார்க்கஸ் மெதுவாக பதிலளிக்கிறார். ஜிம்மி, எனக்கும் தெரியும், ஆனால் இந்த விசாரணை மிக முக்கியம், நாம் செல்ல வேண்டும். இருவரும் அந்த குடும்பத்தின் வீட்டிற்கு செல்கிறார்கள். மார்க்கஸ் முதலில் அவர்களுக்கு தன் அடையாளத்தை விளக்குகிறார். நான் விஞ்ஞானி, இப்பொழுது ஓய்வு பெற்றுள்ளேன். அந்த பெற்றோர்கள் துன்பத்துடன் மார்க்கஸின் ஒவ்வொரு கேள்விக்கும் பதிலளிக்கிறார்கள். இறுதியாக ஒரு கேள்வியை கேட்கிறார். அவன் இறப்பதற்கு முன் எவ்வளவு நாட்கள் உடல்நிலை மோசமாக இருந்தது? அவனுடைய அம்மா கண்களில் நீருடன் ஒரு வாரம் இருக்கும் என்கிறாள். இந்த தகவல் மார்க்கஸின் மனதில் ஒரு புதிய சந்தேகத்தை உருவாக்குகிறது. புறப்படும் முன் அவர் அந்த பெற்றோரிடம் இருந்து மகனின் நண்பர்களின் எண்களை பெறுகிறார். இருவரும் வீட்டிற்கு திரும்பியபின் மார்க்கஸ் ஜிம்மியின் உதவிக்கு நன்றி கூறுகிறார். நாட்கள் கடந்தன. ஜான்சியின் பிறந்த நாள் வந்துவிடுகிறது. பாதுகாப்பு காரணத்தால் வீட்டிலேயே கொண்டாடப்படுகிறது. ஜிம்மியும் அழைக்கப்படுகிறான். அவன் அனைவரிடமும் நன்கு பழகுகிறான். பிறகு ஜான்சியை வெளியே அழைத்துச் செல்ல அனுமதி கேட்கிறான். மார்க்கஸ் முதலில் மறுக்கிறார். ஆனால் ஜிம்மியின் மனதில் இருக்கும் ஆழமான உணர்வுகளை பார்த்ததும் ஒரு நிபந்தனையுடன் ஒப்புக்கொள்கிறார். இது கடைசி முறை, மீண்டும் அவளை வெளியே அழைத்துச் செல்லக்கூடாது. ஜிம்மியும் அதை ஏற்றுக்கொள்கிறான். புறப்படுவதற்கு முன் அவன் ஜான்சிக்கு டைமண்ட் நெக்லஸ் கொடுக்கிறான். இம்முறையும் எந்த ஒரு உணர்ச்சியும் காட்டத் தெரியாமல் வாங்கிக் கொள்கிறாள். அடுத்த நாள் காலை ஜிம்மி ஜான்சியை அழைத்துச் செல்கிறான். ஒரு அழகான இடம், சற்று அமைதி, காற்றின் இசை. ஜிம்மி மெதுவாக தனது உணர்வுகளை வெளிப்படுத்துகிறான். அவளை அணைக்கிறான். மெல்ல முத்தமிடுகிறான். முதன்முறையாக அவள் அவனிடம் முத்தத்தின் மூலம் உணர்வை வெளிப்படுத்துகிறாள். அப்பொழுது அதிர்ச்சியடைந்தான் ஜிம்மி. ஆம், அந்த முத்தத்தின் மூலம் அவனுக்கு ஒரு சந்தேகம் எழுகிறது. ஜிம்மி சற்றே திகைப்பில் மெதுவாக அவளுடைய இடது தோள்பட்டையின் துணியை விலக்கி பார்க்கிறான். அங்கே இருக்கும் அந்த சின்னம் அவன் வாழ்நாளில் ஒருபோதும் மறக்க முடியாத ஒன்று. ஆம், அந்தச் சின்னம் இருவரின் பெயரின் முதல் எழுத்து ஜே மற்றும் எல் பச்சை குத்தி இருந்தது. அதை பார்த்த அந்த கணம் ஜிம்மியின் கண்களில் கண்ணீர். இது நம்ப முடியாதது. நீ லிசாதானா? அவன் குரல் நடுக்கத்தோடு கேட்கிறான். ஜான்சி திகைத்துப் பார்க்கிறாள். அவளுக்கு புரியவில்லை. ஜிம்மி மெதுவாக அனைத்தையும் விளக்கத் தொடங்குகிறான். அவன் மனதில் சேமித்து வைத்திருந்த துயரம், காதல், விதி அனைத்தையும் வார்த்தைகளாக அவள் முன் வைக்கிறான்.
ஜான்சி அமைதியாக கேட்டுக்கொண்டிருக்கிறாள். அவளால் உணர முடிகிறது. ஆனால் அவளுக்கு நினைவில் இல்லை. அவள் மெதுவாகச் சொல்கிறாள், எனக்கு ஞாபகம் இருப்பது காட்டில் நான் இருந்தது மட்டும். ஜிம்மியின் மனம் மேலும் குழம்புகிறது. ஒருபுறம் அவளுடைய தோற்றம் மாறியது. மற்றொரு புறம் அவளுடைய பழைய நினைவுகள் எதுவும் திரும்பி வரவில்லை. ஆனால் அவனுடைய லிசா மீண்டும் கிடைத்தது என்பதே அவனுக்கு அது முதன்மையானது. அதைவிட வேறெதுவும் அவன் பார்வைக்கு தெரியவில்லை. அவன் மெதுவாக அவளின் கையைப் பிடிக்கிறான். அந்த ஒரு தொடுதல் உள்ளத்தில் தேங்கிக் கிடந்த உணர்வுகளை மெதுவாக மீண்டும் உயிர்ப்பிக்கத் தொடங்குகிறது. அவர்கள் தன்னையே அறியாமல் ஒன்றிணைகிறார்கள். நேரங்கள் கடந்தன. பிறகு அவர்கள் மகிழ்ச்சியுடன் அங்கிருந்து புறப்பட தயாராகிக் கொண்டிருந்தனர். இப்பொழுது ஜிம்மி மனதில் இருக்கும் இரு கேள்விகள். மார்க்கஸிடம் என்ன கூறி அவளை திரும்ப அழைத்துச் செல்வது? மற்றொன்று, இவளோட இந்த நிலைமைக்கு என்ன காரணம்? அந்த நொடி அவன் அவளிடம் கேட்கிறான், அவர்களை விட்டு என்னிடம் வருவாயா? அவளிடம் பதிலில்லை. இருப்பினும் அவள் கிடைத்ததே அவனுக்கு பேரானந்தம். அவர்கள் மகிழ்ச்சியாக அந்த இடத்திலிருந்து புறப்பட்டு வாகனம் எடுக்க வந்து கொண்டிருக்கிறார்கள். அப்பொழுது அவர்கள் முன் வந்து நின்ற ஒரு வாகனம். அதிலிருந்து இறங்கிய மூன்று நபர்கள். ஆம், அவர்கள் முகமுடி அணிந்தும் கையில் ஆயுதம் ஏந்தியபடி அவர்கள் முன் வந்து நின்றனர். இருவரும் அதிர்ச்சியில். அவர்கள் கூறிய வார்த்தை, ஜிம்மி, நீ ஒதுங்கிவிடு, எங்களுக்கு தேவை அவள் மட்டும்தான். இல்லையென்றால் நீ இருக்கப் போவதில்லை. இது என்ன புதிய சோதனை? அவன் அவளை மீண்டும் இழக்கப் போகிறானா இல்லையா? பார்ப்போம் அடுத்த பகுதியில். அதுவரை உங்களிடம் இருந்து விடைபெறுகிறேன்.